விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
மகளிர் வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்கு இந்த வேர்ல்டு கப்பு தகுதியான டீமா என்று நீங்க கேட்டா, பல வருடங்களுக்கு முன்னாடி இந்திய டீமுக்கு தகுதி இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு ரீதியில ஏதோ ஒரு இதுலையும் இந்திய டீமுக்கு வந்து வேர்ல்டு கப்பு கிடைக்காமலே இருந்துச்சு. அதாவது மிதாலி ராஜா இருக்க கேப்டன்ஷிப்லேயே அப்பவுமே நம்ம பார்த்துருக்கிறோம், ஃபைனலுக்கு வந்தது. ஆனா ஃபைனல்ல வந்து இந்தியா தோற்று அழுது கண்ணீரோட தான் வெளியேறுச்சு. இப்பேற்பட்ட நிலைமையில தான் இந்தியா மகளிர் அணிகள் கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருந்தது. ஆனா அன்னைக்கு அன்னை உள்ள காலகட்டத்தில் வந்து இந்திய கிரிக்கெட் வந்து பெரிய அளவுக்கு மதிப்பு இருக்கையில பெரிய அளவிற்கு சில விஷயங்கள் இல்லாமலே இருந்துச்சு. அப்பேற்பட்ட சில சூழல்கள் எல்லாம் இந்திய டீமுக்கு இருந்து, ஆனா இப்போ சக அதாவது ஆண்கள் கிரிக்கெட்டை போல பெண்கள் கிரிக்கெட்டை அனைத்து ரசிகர்களும் இப்போது விரும்புகிறார்கள். ஒரு ஸ்டேடியத்துல இப்போ 35,000 40,000 பேர் இருந்து ஒரு கிரிக்கெட்டை பார்க்க வேண்டிய அளவில் பெண்கள் கிரிக்கெட் வந்து வளர்ந்திருக்கிறார். அந்த வளர்ச்சிக்கு இடதாக இப்போ இந்திய டீம் வேர்ல்டு கப் எடுத்திருக்கிறதை பார்க்கும்போது அத்தனை மகளிர் கிரிக்கெட் விளையாடக்கூடிய அத்தனை பேர்களின் உழைப்புகள் அது கடினமாக. அதுக்கு நமக்கு சொல்லப்போனா ஹர்மன் பிரீத்தி, ஜெமிபா, ஸ்மிருதி மந்தனா இப்படி பல வீரர்கள் வந்து இதுல அவர்களை ரெக்கார்டுகளை சாதிச்சிருக்காங்க. சாதனைக்கு மேல சாதனை பண்ணியிருக்காங்க. ஸ்மிருதி மந்தனாண்டி சதங்களை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அவருடைய 61 பால்களை 100 ரன்களை பெரிய ஒரு ரெக்கார்டுகளை இப்போ சமீபத்துல வச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட பிளேயர்களால ஏன் வேர்ல்டு கப்பு இதுவரை எடுக்க முடியல? ஆனா இந்தியா இப்போ எடுத்த வேர்ல்டு கப்புனால சமீபத்துல செமிஃபைனல்ல ஜெயிச்சு அதுக்கப்புறம் ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா மீட் பண்ணி ரெண்டு ஒரு புதிய டீம் வந்து ஏதாவது ஒரு டீம் புது கப்பை எடுக்கும் எண்ணத்துல தான் இந்திய டீம் இந்த கப்பை எடுத்திருக்கிறது. ஆனா இந்திய டீமுக்கு இந்த மேட்ச் வந்து பயங்கரமான ஒரு வித்தியாசமான ஒரு மேட்சாக, ஒரு பயங்கரமான ஒரு தருணமாகவும் இந்த மேட்ச். ஆனா இன்னொரு விஷயம், பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளே இந்திய டீமை பாராட்டிருக்காங்க. ஏன்னா அது ஆஸ்திரேலியாவின் 7 கப் எடுத்த ஆதிக்கத்தை இந்தியா அதை உடைச்சிருக்கு. அந்த ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் இதோட ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கத்தை இந்திய டீம் உடைக்க முடிஞ்சிருக்கிறது. உடைச்சி இது இவ்வளவு காலத்துல 7 கப் எடுத்த ஆஸ்திரேலியாவை இந்திய டீமால் மட்டும்தான் உடைச்ச முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நம்ம கிரிக்கெட் மகளிர் கிரிக்கெட்ல வந்து இந்திய டீம் ஏற்படுத்தியிருக்கிறதை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கிறது என்று பாகிஸ்தானில் முக்கியமான ஒரு வீரர் இதை சொல்லியிருக்கிறார். பல சிபாரிசுகள் எல்லாம் இந்திய டீம் இந்த வேர்ல்டு கப் வெற்றி பெற்று பண்ணியிருக்கானா அது பல பேர்கள் உழைப்புகள் இருக்கிறது, பல வீரர்களின் உழைப்புகள் இருக்கிறது, பல வீரர்களின் கண்ணீர் தருணங்கள் எல்லாமே இந்த கிரிக்கெட் இருந்திருக்கிறது. அதனால்தான் கிரிக்கெட் இந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட்ல வந்து இந்தியா இதை வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கைக்கும் ஒரு உறுதலாக தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கன்னு தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம மகளிர் கிரிக்கெட்டுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுங்க, நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க. ஏன்னா அவங்களும் நல்ல கிரிக்கெட்டை ஆடுறாங்க என்ற நம்பிக்கை மக்களுக்கு விதைச்சிருக்காங்க, நம்பிக்கையை ஊக்கமளிச்சிருக்காங்க. அதாவது இன்னும் வளர்ந்து வர பிளேயர்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கத்துக்காக இந்த இந்தியன் டீம் வந்து வேர்ல்டு கப் எடுத்திருக்கிறது. நிச்சயமாக ஜெய்ஹிந்த் தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டுக்கு.